கோட்டாவின் படிப்பினையை நினைவில் கொள்ளுங்கள், அரசாங்கத்துக்கு ஐக்கிய மக்கள் சக்தி எச்சரிக்கை என்பது அந்த செய்தியாக இடம்பிடித்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் அழிவு விவசாயிகளின் ஆர்ப்பாட்டத்திலேயே ஆரம்பமானது. தற்போதைய அரசாங்கமும் விவசாயிகள் மத்தியில் முழுமையான அதிருப்தியை எதிர்கொண்டிருக்கிறது. எனவே கடந்த காலங்களை அரசாங்கம் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்து பண்டார தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றில் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். 3 என்று பெரும்பான்மையை வழங்கிய மக்கள் இன்று பட்டினி இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. மேலும் சில விடயங்களும் அவர் சொல்லியிருக்கின்றார். அரிசி தட்டுப்பாட்டுக்கு இன்னும் தீர்வு வழங்கப்படவில்லை. ஏற்கனவே சீரற்ற காலநிலையால் விவசாயம் பாதிக்கப்பட்ட நிலையில் இனிவரும் போகங்களுக்கான உரத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் முறையான வேலைத்திட்டங்களை முன்னெடுக்கவில்லை. விவசாயிகள், நுகர்வோர் என சகலரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் கூடாத காலம் உரத்தட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தே ஆரம்பமானது. அதனை இந்த அரசாங்கம் நினைவில் கொள்ள வேண்டும். மறுபுறம் ஆசிரியர்களுக்கு மேலதிக வகுப்பு நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் இவையா? இன்று தேசிய மக்கள் சக்தியும் மக்கள் விடுதலை முன்னணியும் இரண்டாக பிளவடைந்திருக்கின்றன. கல்வி அமைச்சராக பிரதமர் ஹரிணி அமரசூரிய எடுத்த தீர்மானத்தை கூட நடைமுறைப்படுத்த முடியாத நிலைமையிலேயே காணப்படுகிறது. மேலதிக வகுப்புகளை நடத்துவதற்கு தடை விதிப்பதற்கு அவரால் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு எதிராக மஹிந்த ஜெயசிங்க கருத்து வெளியிட்டிருக்கின்றார். தற்போது இது குறித்து சுற்றுநிரூபம் மீளப்பெறப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பயணித்தால் இந்த அரசாங்கத்தால் ஆட்சியை கொண்டு செல்ல முடியாது. பொறுப்புள்ள எதிர்க்கட்சி என்ற ரீதியில் அரசாங்கத்தின் குறைகளை பகிரங்கமாக சுட்டிக்காட்டுவோம். அந்த வகையிலேயே தகுதியற்ற சபாநாயகர் பதவி விலகுவதற்கான உண்மைகளையும் நாட்டுக்கு வெளிப்படுத்தினோம். இவர்கள் மக்களை ஏமாற்றி ஆட்சியை கைப்பற்றியவர்களாவர். மிக குறுகிய காலத்துக்குள் மக்களின் அதிருப்தியை பெற்றுக்கொண்ட அரசாங்கத்தை இதற்கு முன்னர் நான் பார்க்கவில்லை. எதிர்காலம் எவ்வாறு தீர்மானிக்கப்படும் என்பது எமக்கு தெரியாது என்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்து பண்டார இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் என்பதும் பிரதானமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.